ஒரு காலத்துல அமரன்னு பெயர் கொண்ட ஒரு பெரிய மன்னன் இருந்தாரு. அவருக்கு நான்கு மகன்கள். அந்த நாலு பேரும் எல்லா கலைகளிலும் வல்லவர்களா இருந்தாங்க. வாள் சண்டை, இசை, இலக்கியம், வில்லாட்டம் எல்லாமே கற்றுக்கிட்டவங்க. ஆனா அவர்களுக்கு ஒரே சந்தேகம். அட, அறிவு என்றால் என்ன? அது எப்படி கிடைக்கும்? அதுக்கான பதில் தெரியணும்னு மன்னன் அவங்க எல்லாம் ஒரு ஞான புத்தரிடம் அனுப்பினார். புத்தர் நாலு பேரையும் காட்டுக்குள் கூட்டிக்கிட்டு போய் ஒரு பெரிய மரத்தை காட்டினார். முதல் இளவரசன் சொன்னான், இந்த மரம் பயன் தரும் மரம். இதிலிருந்து மருந்து செய்யலாம், நிழலும் தரும். இரண்டாம் இளவரசன், இந்த மரத்தின் பழம் ரொம்ப சுவையா இருக்கும், சாப்பிட்டா உடம்புக்கு பலம் வரும். மூன்றாம் இளவரசன், இதோட இலைகள் மிருகங்களுக்கு உணவாயிருக்கும், எல்லா உயிர்களுக்கும் இது உதவுது. நான்காம் இளவரசன், இந்த மரம் உயிரோட நின்னு இருக்கிறதே, அதுவே ஒரு பெரிய அதிசயம். இதுவே இயற்கையின் அறிவு. புத்தர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நீங்க நாலு பேரும் ஒரே மரத்தை பார்த்தீங்க. ஆனா நாலு பேரும் வேற வேற பதில் சொன்னீங்க. அறிவு என்றால் ஒரே விஷயத்தை பல கோணத்தில் பார்க்கும் திறன். ஒவ்வொருத்தருக்கும் உண்மை ஒரு பக்கம்தான், எல்லா பக்கத்தையும் சேர்த்தால்தான் முழு அறிவு கிடைக்கும். அறிவு என்பது நம் பார்வை மட்டுமில்ல, பிறர் பார்வையிலிருந்தும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாதான் முழு அறிவு கிடைக்கும்.